மூன்று படிவத்தை பார்த்தோம். இயேசு ரத்தத்தினால நமக்கு ஏற்பட்ட கவர், ஸ்தலத்தின் மூடு திரையை பார்த்தோம். உன் சரீரம் தான் ஆலயம், உன் ஆவி ஆத்மா அது ரெண்டும் தான் பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். அதை கர்த்தர் கையில கொடுத்து, ஆசாரியராகிய ஹோலி ஸ்பிரிட் கையில கொடுத்து அதை கட்ட பார்க்கிறியா, இல்லை அதை நிறுத்தி வச்சிருக்கிறியா, அல்லது அவரை துக்கப்படுத்தி வச்சிருக்கிறியா? அபிஷேகம் பெற்றவங்களை சொல்றேன். அபிஷேகம் பெறாதவர்கள் நீங்கள் இன்னும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள என்ட்ரு ஆகல. ஒருவேளை அபிஷேகமும் பெறல, பல குறையோடு இருக்கிறன்னா நீ காம்பவுண்டுக்கே வெளியே தான் இருக்கிற, பிரகாரத்துக்கே வெளியே இருக்கிற, பாளையத்தில் இருக்கிறேன்னு வச்சுங்களேன். கொஞ்சம் உணர்வடைந்து கத்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்க பிரகாரத்தின் வாசல்ல வந்து நிக்கிறாங்க. எங்க நிக்கிறாங்க? அவ்வளவுதான். அதான் நிலவரம். அவ்வளோ அளவு, அவ்வளோ அளவு. ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கை கட்டப்பட்டு வருகிறதுனா நீ வந்து பரிசுத்த ஸ்தலத்துல இருக்கிற, ஃபங்க்ஷன் ஆயின்னு இருக்குது. ஒரு சரீரம் வேலை செய்கிற மாதிரி வேகமாக பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோட பூர்ணப்படுத்தும், தேவ பயத்தோட. அதனால ஏதோ ஒரு ஆண்டவர் நம்பினேன், என் புத்தியில நான் இருந்தேன், என் திமிரிலே வாழ்ந்தேன், பரலோகம் போய்வேன், அதெல்லாம் நீ ஆண்டுட்டு வந்த, உன் புத்தியில வந்த, திமிரா இருந்த, டக்குன்னு சினிமாவுக்கு போவ, அப்புறம் சர்ச்சுக்கு வருவ, கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுவ, அப்புறம் சண்டை போட போவ, அப்புறம் ரகசியமான பாவங்களை செய்வ, அப்புறம் நான் என் பேரு ஸ்தேவானு, என் பேர் ஆபிரகாம்னு சொல்லி கிடப்ப. சொல்லிக்க, நீ பாளையத்தில் வரைக்கும் தான் இருப்ப. எது வரைக்கும்? அதில் கூட சரி, ஒரு லிமிட் இருக்குது. அந்த திமிரி திப்ரி திப்பிரியினுடைய மகனை என்ன செஞ்சாங்க பாளையத்தில்? லேவியராகமம் 24 வரும்.
அப்பொழுது இஸ்ரவேல் ஜாதியான மிக்ரியின் மகன் கர்த்தரின் நாமத்தை நிந்தித்து தூஷித்தான். அவனை மோசே கொண்டு வந்தார்கள். அவன் தாயின் பேர் செலோமித், அவன் தான் கோத்திரத்தனாகிய திப்ரியின் குமாரத்தி.
நல்லா கவனிங்க.
இவனை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போ.
அம்மா வந்து தான் கோத்திரத்தினுடைய பெண்ணு, யூத பெண்ணு. அங்க இருக்கும்போது எகிப்தியனை கல்யாணம் பண்ணிட்டா. பண்ணி ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அவன் தான் அந்த திப்பிரி. அவன் பேர் தானே திப்பிரி. சரி, என்ன பிரமாணம்னா, இந்த பாளையத்தில் வரப்போறேன்னா விருத்த சேதனம் பண்ணிடணும், பஸ்கா புசிக்கணும், கூடவே என்ன செய்யணும், வரணும். இதுக்கெல்லாம் உட்பட்டான். விருத்த சேதனம் பண்ணிட்டான், பஸ்காவை புசிக்கிறான், வந்துட்டான். வந்து அப்படியே திமிரு கிமிரா ஒரு அட்டகாசமா இருந்தார். அப்படியே பாளையத்துல வந்து செட் பண்ணி விட்டாங்க. தான் கோத்திரத்துல அவங்களுக்கு அலாட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன சொல்றாரு, என்ன உங்க கூட என்ன உங்க ஆண்டு என்ன பெரியவரா? எவ்வளவு நான் எகிப்துல நான் எங்க அப்பன் கூட இருந்திருப்பேனே, என் ஊர் எது, அந்த கடவுள் இருக்கிறானே, எதுக்கு அவன் பரிசுத்தர்னா நீதி என்றான். சரின்ட்டு இந்த செய்தி போகுது. நல்லா கவனிங்க. ஏன் அப்படி போகுதுன்னா, 10 பேருக்கு ஒரு பொறுப்பாளி சொல்லுங்க. எழுதி போட்டான்ல, 50 பேருக்கு, 100 பேருக்கு, 1000 பேருக்கு, டக்கு டக்கு டக்குன்னு பாஸ் ஆகி நியாயப்பிரமாணி கண்ணுக்கு போயிட்டு ஜட்ஜுக்கு போயிடும். ஜட்ஜஸ்க்கு வந்து இதுக்கு என்ன ரூலு பிரமாணத்தை அப்ளை பண்ண தெரியல. சரி, மோசே கான்டாக்ட் பண்ணிடுறாங்க தலைவர்கிட்ட. தலைவருக்கும் பிரமாணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. இந்த மாதிரி தூஷிக்கிறவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட்னு அவருக்கு தெரியல. அதனால கொஞ்ச நாள் வைங்க அப்படின்ட்டார். அவரை ஒரு தனி இடத்துல வச்சுட்டாங்க. அவனை தனி இடத்துல வச்சுட்டாங்க. சில நாள் ஆச்சு. ஆண்டவர் பேசினாரு. யார் பேசுனது? அவனை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போயிட்டு யார் யார் அவனை தூஷித்து கேட்டாங்க, யார் யார் கேட்டீங்க, அவங்களாம் அவன் தலை மேல கை வச்சு என்ன சொல்லுங்க, இவன் ரத்த பழி இவன் மேல, என்ன சொல்லுங்க சொல்லிட்டு எதுல அடிங்க. அதுக்குதான் சொன்னேன், உன் குடும்பம் என் வீடுன்னு அட்டகாசம் பண்ணாத. ஆண்டவர் ரொம்ப கவனமா இருப்பாரு. நல்லா வாழ், சந்தோஷமா வாழ், பிரமாணத்தின்படி வாழ். கர்த்தர்ட்ட வந்தியா, உன் குடும்பம் உன் வீடு எங்க இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பிரியமாய் வாழப்பாரு. என் வீடுன்னு இல்லாத அட்டகாசம்லாம் பண்ணாத. தாம்பு தும்பு தையா, ஐ ஓய் ஐ என்னன்னா பண்றான் பொண்ணுங்க, என்னன்னா பண்ணுது, திப்பிரிய நினைச்சுக்கோ, யார் நினைச்சுக்கோ? ஆனா அந்த மாதிரி பாளையெல்லாம் இருந்தா அவங்கள டைட் பண்ணி பிடிச்சி நிறைய பேரை கல்ல அடிச்சிருப்பாங்க. பாளையத்துல போட்டிருந்தா பாதி பேருக்கு மேல இருக்க மாட்டீங்க. எதுல போயிருப்பீங்க? எத்தனை வீட்டுல திட்டு, அசிங்கம், அம்மாவாட்சி அப்பாவாட்சி, கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறது. சரி, போந்து போட்டோம். இப்ப கேட்டுட்ட சத்தியத்தை இனிமேல் என் வீடுன்னு சொல்லாத, யார் வீடு சொல்லு? அந்த பயத்தோட என் வீட்டுல இருக்க வேண்டிய நல்லா நல்லா சாப்பிடு. இப்ப கூட உங்களுக்கு நல்ல ஆகாரத்தை தான் நாங்க கொடுக்க ஆசைப்படுறோம். ஏன்னா தேவனுடைய பிள்ளைகள் நல்ல போதனையை தரேன், நல்ல ஆகாரமும் தர நான் பிரயாசப்படுறேன். எனக்கு என்ன முடியுதோ நல்ல ஆகாரத்தை தகப்பன் போல நான் என் உள்ளத்தில் அத்தனை பேருக்கும் பிள்ளைகள் நல்லா சாப்பிடணும், பாசிங் எடுக்கிறாங்க என்ற எண்ணத்தோடு இருக்கிறேன். அப்போ என்னை உருவாக்கின தேவன் எவ்வளவு அன்பா இருப்பார், எவ்வளவு அன்பா இருப்பார். அதனால நீங்க அப்பா அம்மாவெல்லாம் மட்டமா நினைக்க கூடாது, கூட பிறந்தவங்களாம் மட்டமா நினைக்க கூடாது, நீ தான் பெரிய ஆளுன்னு ஆடக்கூடாது. பணிவா, தாழ்மா, அன்பா. ஒருவேளை அவன் சரியில்லையா, நீங்க புத்தி சொல்லி அப்புறம் ஊழியர்கிட்ட கொண்டு வந்து புத்தி சொல்லி திருத்துறதுக்கு வழி பாருங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் நீங்க அசந்தெல்லாம் போவாதீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு போராடி அவங்களை திருத்த பாருங்க. ஏன்னு சொன்னா உங்க வீடு இது வரைக்கும் என் இஷ்டம், நான் எப்படியாவது பேசுவேன், எப்படியாவது திட்டிக்குவேன்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் ஓவர் பண்ணி, இனி நான் இருக்கிற இடமே கர்த்தர் வீடு. சொல்லுங்க, கர்த்தர் கொடுத்த வாழ்க்கை, கர்த்தர் கொடுத்த வீடு. என் வீடு அசுத்தமாய் இருக்கக்கூடாது, ரத்தம் பூசப்பட்டு இருக்கணும். சொல்லுங்க, ரத்தம் ஆமா பூசப்பட்டு இருக்கணும் என்ற எண்ணத்தோடு உஷாராக நீங்கள் பயணிங்க. கர்த்தர் நல்லவர். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமையே நீங்க வாழ்க்கை ஓட்டுவீங்க. சில பேர் வீடுகளில் சரியாவே இல்லை. சில அப்பா அம்மா செய்யற அக்கிரமம் பிள்ளைகள் வாய் மூடி நிற்கிறாங்க. சில பிள்ளைகள் செய்யற அட்டூழியத்தை அப்பா அம்மா சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு அநியாயமான பிள்ளைகளாய் குடும்பஸ்தராய் இல்லாதபடி சரி பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களா வரும்போதே அவங்களை அருமையான தேவ பயத்தில் நடத்தி அவங்கள கொண்டு போறதுக்கு வழி பாருங்க. நீங்க கர்த்தருக்கு பயந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே பயப்படுவாங்க. நான் கீழ்ப்படியாத என் வீடு என்ன செய்யாது? கீழ்ப்படியாது. நான் கர்த்தருக்கு பயப்படணும், கீழ்ப்படியணும், அப்பதான் என் வீடு கீழ்ப்படியும். அதனால சில பேர் அவங்க காசிலேயே சாப்பிட்டு வளர்ந்துட்டு, ஏ உனக்கு என்ன தெரியும் நாய் மாதிரி நடத்தணும்லாங்கிறான் தாயை. ஆயுசு நாள் குறைஞ்சு போயிடும்னாரு. என்ன சொன்னாரு? இந்த பூமியில வேதனையான நாட்களை நீ சந்திப்ப. அதனால தாய்க்கு அறிவே இல்லைன்னா கூட நம்ம வேலை இல்லை, அது கனம் பண்ணுவதுதான் நம்ம வேலை. என்னது? ஆமா, பேச வேண்டிய முறையில் அம்மா உனக்கு தெரியல கொஞ்சம் இருமா நான் சொல்றேன்னு சொல்லி தாழ்மையா பேச பாருங்க. மாத்திங்க உங்க கேரக்டர்லாம். அதனால இதெல்லாம் சில தாய்மார்கள் தகப்பன்மார்கள் வெளியே சொல்லலை, ஆனா நாங்க உபதேசத்துல ஒன்று கிளீனா சொல்றோம். இன்னும் நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது. பாளையத்திலிருந்து கொக்கி போட்டு தூக்கணும் நிறைய இருக்குது. பரோட்டாவுக்கு போட்டு தூக்கிடுவாங்க. நீ படிச்சிருக்க மாட்ட. அதனால பாளையத்தில் இருப்பதுக்கே ஒரு தகுதி. என்ன வேணும் சொல்லுங்க? எவனா திராட்சை ரசம் குடிச்சிட்டு அட்டகாசம் பண்ணானா கதை அவ்வளவுதான் வந்து. ஏன்னா 10 பேருக்கு ஒரு பொறுப்பாள் யாரு? ஆமா, டக்கு நியூஸ் போச்சுன்னா தூக்கிடுவாங்க வந்து. ஹெவி மிலிட்ரி, அண்ட நாடெல்லாம் அப்படியே பயப்படுற மாதிரி மிலிட்ரி. யோசுவா தலைமையில எல்லாம் 20 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள செம மிலிட்ரி. அப்படியே சும்மா அப்பள மாதிரி தூக்கின்னு போயிடுவாங்க. ஆய் ஊயின்னு ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் அவங்கள அடிச்சிருவோம் பிடிச்சிருவோம்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படியே தூக்கி அப்படியே சட்டையோட தூக்கி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்தில இன்றைக்கு தேவன் உங்களை நடத்துறாரு. இப்போ தேவன் கிருபையாக நடத்துகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. ஆனா அந்த கிருபையை நம்ம என்ன செய்யக்கூடாது? விருதாவாக்க கூடாது. படிங்க அந்த வசனத்தை.
தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நான் உங்களுக்கு புத்தி சொல்கிறேன்.
எல்லாரும் படிங்க.
2 கொரிந்தியர் 6:1.
சரி, அப்பவே வந்து பிரமாணம் வந்துருச்சு, பலியெல்லாம் வந்துருச்சு, ஆசாரிய ராஜ்யம் அமைச்சாச்சு. இந்த திப்ரிய வந்து ஏதாவது ஒரு பலி செலுத்திட்டு விட வேண்டியது தானே. சில ஒரு பாவங்களுக்கும் அத்துமீறலுக்கும் பலியே கிடையாது. என்னால பலியே கிடையாது. பலி எதுக்கெல்லாம் செலுத்தலாம் அப்படின்ற லிஸ்டே உங்களுக்கு ஒண்ணு நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வைக்கிறேன். இன்னொரு புஸ்தகத்துல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி லேவியர் ஆகமத்தினுடைய எல்லாத்தையும் எடுத்து சட்டத்திட்டத்தையே எழுதிட்டேன். மாட்டுக்கு சட்டம், ஆட்டுக்கு சட்டம், மனுஷனுக்கு சட்டம், ஆசாரிய சட்டம் எல்லாத்தையும் எடுத்தேன். ஒரு 4-5 நைட் செலவு பண்ணி எழுதினேன். தேடி பார்த்து உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். சட்டத்திட்டங்களே தனியா எடுத்துட்டேன் உள்ளேருந்து அனுப்புறேன். அதெல்லாம் இன்னும் நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப யோசிப்பீங்க. அடப்பா, நம்ம யோசிக்காததுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடக்கும்னு ஆண்டவர் போட்டு வச்சிருக்காரு சட்டம் அப்படின்னு.
அப்படிப்பட்ட தேவன் புறஜாதிகள் மத்தியில ஒரு இரக்கத்தோட அருமையா டீல் பண்ணி நடத்தி பார்க்கிறார். அதுக்கப்புறம் தான் பனிஷ்மெண்ட்ல இறங்குறார் புறஜாதிக்கும். அதனால நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகளை மிகவும் கவனமாக சொல்லுங்க. நான் விருதாவாக்க மாட்டேன். சொல்லுங்க, நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்க மாட்டேன். திப்ரியை போல என் குடும்பத்தில் தேவனுக்கு விரோதமாய் செய்து புறம்பாக்கப்பட மாட்டேன். நான் தேவனுக்கு பயந்து தேவனுடைய பிள்ளையாய் வாழ்வேன். ஸ்தோத்திரம் பண்ணுங்க அப்படியே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு சிலர் நினைப்பாங்க, ஏன்டா அந்த பைபிள் ஸ்டடிக்கு வந்தோம். கடைசியா நம்ம பார்க்க வேண்டியது தகசு தோல். வாசிங்க யாத்திராகமத்துல.
சிவப்பு தீர்த்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்திற்கு ஒரு மூடியையும் அதன் மேல் தகசு தோலால் ஒரு மூடியையும் உண்டு பண்ணுவாயாக. யாத்திராகமம் 26:14.
இந்த தகசு தோல்ன்றது கடல் பசு சொல்லுங்க, நல்லா திக்கா இருக்கும் தோல். இது பனி, மழை, உஷ்ணம் எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய ஒரு தோலை இது மேல போட சொல்றார். இது எப்படி இருக்கும்னா, நம்ம காணிக்கை பெட்டி பாக்ஸ் இருக்குது பாருங்க, அதை விட மோசமா இருக்கும் கலர். ரொம்ப பிளாக்கா ஒரு மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இதனுடைய காரியம் என்னன்னா, ஒரு பக்கம் ஏசாயா 53:2.
இளங்கிளியை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்விடுகிற வேரை போலவும் அவருக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும் பொழுது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது.
இயேசு நமக்காக பாடுகளை ஏற்று இந்த ரட்சிப்பை கொண்டு வருகிற நாட்களிலே அவர் எப்படி இருப்பாருன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 600 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுது? விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லை, அவ்வளோ சிரமம். உன்னத பாட்டு 1:5 வாசிங்க.
எருசலேமின் குமாரர் குமாரத்திகளே, கேதாரியின் கூடாரங்களைப் போலவும் சாலோமோனின் திரைகளைப் போலவும் கருப்பாயிருந்தாலும் அழகாயிருக்கிறேன்.
2 கொரிந்தியர் 4:16 வாசிங்க.
ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது.
வெளிப்புறமான மனுஷன் அழிகிறான். பிலிப்பியர் 3:21.
அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார்.
என்ன சரீரத்தை? இதெல்லாம் நம்ம உபதேச வசனங்களாக எடுத்துக்கிறோம். ஆக்சுவலாக டைரக்ட் அதனுடைய லிட்டரல் மீனிங் பார்த்தீங்கன்னா பாதுகாக்கிற லேயர். அது என்னது? இப்போ எதெல்லாம் உங்களை பாதுகாத்துன்னு இருக்குது தெரியல. கர்த்தர் நாமம் நம்ம என்ன செய்யுது? பாதுகாக்குது. அப்புறம் தேவனுடைய கிருபை, அப்புறம் எல்லாவற்றுக்கும் மேல ஹோலி ஸ்பிரிட் அதிகமா என்ன செய்கிறார்? நம்மை பாதுகாத்து நடத்துகிறார். இந்த பாதுகாத்து நடக்கிறதெல்லாம் நமக்கு எப்பவுமே ரொம்ப பகட்டாய் தெரியாது, ரொம்ப பகட்டாய் தெரியாது, அற்பமாக தெரியும். ஆனால் ஆவிக்குரியவங்க மாத்திரம்தான் அதை உணர முடியும், எவ்வளோ கர்த்தர் பாதுகாக்கிறார் என்று. இதுவரைக்கும் நம்ம எல்லாம் பாதுகாக்கலைன்னா இந்த நாள் கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. பாதுகாக்கிற நாம் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். Praise the Lord. கொரோனால பாதுகாத்த தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இப்ப வந்த வைரஸுக்கு நம்மை ஒப்பு கொடுக்காத இருக்கிற தேவனை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பாதுகாக்கிறத நல்லா உணரணும். சில நேரத்துல நீங்க ஒரு நிமிஷத்துல தப்பிச்சிருப்பீங்க, ஒரே நிமிஷத்துல வந்து அடிச்சு தூக்கின்னு போகக்கூடிய ஒரு வியாதியிலேயோ பலவீனத்திலேயோ கர்த்தர் உங்களை பாதுகாத்திருப்பார். இதெல்லாம் தேவ பாதுகாப்பு. அவையெல்லாம் நாம நன்றாக உணரணும், தேவனுடைய பாதுகாப்பு எவ்வளவாக நமக்கு இருந்துன்னு இருக்குது என்று. அதனால ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய இன்னொரு காரியம் என்னன்னா, இந்த தகசோல் தோல் என்ன சொல்லுதுன்னா, நீங்க பார்க்கறதுக்கு சாதாரணமா இருங்க. எப்படி இருங்க சொல்லுங்க? மற்ற லேயர்ஸ் எல்லாம் எங்க இருக்குது? உள்ள இருக்குது.
ஆன்மா வளர்ச்சி, அபிஷேக நிறைவு, பூர்ண பரிசுத்தம், தேவ மகிமை எல்லாம் நிரம்பி இருங்க. ஆனா உங்க பேச்சில சொல்லுங்க, உங்களுடைய ட்ரெஸ்ஸிங்ல சொல்லுங்க, உங்களுடைய அலங்கரிப்புல சாதாரணமா இருங்க, அழட்டிக்காம. என்னது சொல்லுங்க? அதுதான் இந்த தகசு தோல் சொல்லுது. அதுதான் பேதுரு சொன்னாரு, உங்களுக்கு புறம்பான அலங்கரிப்பு அலங்கரிப்பாய் உள்ள அலங்கரிப்பு பண்ணுங்க. தாவீது சொன்னான், பரிசுத்த அலங்காரத்துடனே. ரொம்ப சாதாரணமாக நல்லதனமா இருந்தங்க, ரொம்ப ஜிகுமுகு நகுமுகு சொல்லுங்க எல்லாரும். இந்த பந்தா காட்டுறது இதெல்லாம் வேணாம், அதெல்லாம் கேவலமான புத்தி, ரொம்ப கேவலமான புத்தி. இந்த பிச்சைக்காரன் புத்தி, குருவிகாரன் புத்தி, அதெல்லாம் வேணாம், போவாது. உன்னை சிம்பிளா வச்சுக்கோ, நல்லா வச்சுக்கோ. எப்படி வச்சுக்கோ? சிம்பிளா வச்சுக்கோ. உன்னுடைய உள்ளுக்குள்ள எல்லாமே ஸ்ட்ரக்சர் பயங்கரமா ஃபார்ம் ஆயிருக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, சில வீடுகளிலே சில பேர் பண்ற பந்தாக்கு பேரு பெத்த பேரு நீ தாக நீர் லேதுன்னுவாங்க தெலுங்குல. தாக குடிக்கிறதுக்கு, ஆனா பேரு எப்படி? கிறிஸ்தவங்களுக்கு தான் அதை நான் சொல்லியிருக்கிறாங்க பழமொழி, வேற யாருக்கும் இல்லை. ரொம்ப அல்பமான ஜனம் யாருன்னா இந்துக்களை சொல்ல மாட்டேன் நான், ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, பிரமாணமே தெரியாது. கிறிஸ்தவங்களுக்கு சத்தியம் தெரிஞ்சும் ரொம்ப மட்டமான ஜனங்க. எதனா ஒரு கல்யாணம் வந்துட்டுமே, ஒரு பிறந்த நாள் வந்துட்டுமே, வந்ததுதான் ஒரு வாரமா ட்ரெஸ் எடுக்கிறதும் போய் மேக்கப் பண்றதும், அந்த 15,000 ரூபாய் அங்க கொடுத்துட்டு உங்ககிட்ட உனக்காக வர ஊழியக்காரனுக்கு 500 ரூபாய் கொடு. ஒரு கல்யாணத்துல இப்ப நடந்த கல்யாணத்துக்கு 30,000 ரூபாய் மேக்கப்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இந்த மாதிரியெல்லாம் அமக்கலம் பண்ணி ரொம்ப அதாவது யூஸ்லெஸ் ஜனன்ற மாதிரி, ஒன்னுத்துக்கே தேராத ஜனன்ற மாதிரி ஆயிடுறீங்க. உடனே எங்கன்னா அந்த ஒரு செயினை எடுத்து போட்டுக்கிறான், சட்டையை கட்டி விடுறான். இது பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல எதுனா ஒரு கொலுசு கொலுசு எல்லாத்தையும் வாங்கி செட்டப் பண்ணுது. ஐயை மதிக்காத போட்டோம், மதிக்காத போட்டோம். நீ தேவையான ஒரு நல்ல ட்ரெஸ்ஸோட போ. ஏன் உன்னை பகுட்ட வெளிப்படுத்தணும்னு பாக்குற? அப்படி செய்யறவங்க எல்லாம் தகசு தோலை நினைத்து கொள்ளுங்கள். எதை நினைச்சீங்க சொல்லுங்க?
எல்லாம் உள்ள வேல்யூவான பண்ணிட்டு ஆண்டவர். என்னென்ன வேல்யூ இருக்குது உள்ள சொல்லுங்க பார்க்கலாம். ஏங்க டன் கணக்குல கோல்டு இருக்குது கீழே. என்னது சொல்லுங்க? சில்வர் இருக்குது, வெண்கலம் இருக்குது, கோமேதக கற்கள் இருக்குது உள்ள. என்ன இருக்குது? ஆசிரிப்பு ஸ்தலத்துல 12 ரத்தனம் இருக்குது, பிரஸ்ட் பிளேட்டு. அந்த 12 ரத்தனம் இப்ப கொடுத்து விட்டானுங்கன்னா இஸ்ரேலுக்காரன் சுமார் வந்து ஒரு 500 கோடி நான் வித்துருவேன். உங்களுக்கு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிடலாம். சேவ் பண்ணி வச்சிருக்கானுங்க, சிலதெல்லாம் எடுத்து வச்சிருக்கானுங்க. கோமேதக கற்கள் ஒரு ஒரு கல்லும் 50 கோடி 100 கோடி. எவ்வளோ? நீ சாதாரண எடை போட்டுறாத, ஏதோ துப்புட்டா போட்டு மூடி வச்சுக்கிறாருன்னு. நம்ம ஊர் சொத்தே வித்தா கூட அதை வாங்க முடியாது அந்த சர்ச்சை. எந்த சர்ச்சை? இவ்வளவும் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு? இங்க ஓட்ட பாத்திரம் வச்சிருக்கிற, உதவாத ஒரு ஓட்ட பாத்திரங்க, ஓட்ட ஸ்டவ், உடஞ்சி போன பீரா வச்சுன்னுக்கிற. நீ என்ன பண்ணினுக்கிற? இவனுங்க பாத்துக்கிறானுங்க, எல்லாரும் போட்டுன்னு வராங்கடா, நம்மளும் ஒன்று போட்டுக்கலாம்டா, காப்பு போடு, பிரஸ்லெட் போடு, எடு செயின் யாருன்னா வாங்க, அம்மா செயின் அக்கா செயினை வாங்கு. அதுல வேற சில கிறிஸ்தவன் அம்மா கம்மலை வாங்கி இங்க மாட்டிக்கிறான். பொட்ட சாயில வரேன், கொத்தடிமை நானு. ஆம்பளை உணர்வு இருக்கிறவன் எவனுமே போட மாட்டான். கம்மல் போடுறான்னா காதுல அவன் யார்? அவன் பொட்ட உணர்வு யாருக்கு? அவன் மிக்சிங்ல இருக்கிறான். யாரா இருக்கிறான்? ஆமா, அவன் மிக்சிங்ல இருக்கிறான். அவன் ஆம்பளை இல்லை அவன். நம்மள யாருன்னா சர்ச்சைக்கு வந்தா தெத்தி அடிச்சு விடுப்பா, இதெல்லாம் சேர்க்காத, புத்தி சொல்லி அப்படியே தெத்தி அடிச்சு விடு. கையில எழுதிக்கின்னு இங்க கீழ்ச்சிக்கின்னு சர்ச் சர்ச். அவன் ஏதோ கைலாயத்து பையன் எங்கேயாவது போனான், இங்கே வந்தான், முடி வெட்டுற காசு இல்லை, பஞ்ச பரதேசி ஆகிறானுங்க மலேசியால. பஞ்ச பரதேசி அவனுங்க மலேசியால தமிழர்கள் பஞ்ச பரதேசி. இதுக்கு என்ன கட்டிங் பேர் வச்சான்? மலேசியன் கட்டு. என்ன சொல்லுங்க? நான் வெட்டின அவனுக்கு, அவன் எனக்கு என்ன பண்ணான்? வெட்டினான். தப்பு தப்பா வெட்டி அலங்கோலமான முடி, வெட்டுறதுக்கு காசு இல்லை. அந்த பஞ்ச பரதேசிங்க வெட்டுருந்தா இவன் வெட்டிக்கிறான்.
இந்த மாதிரி காப்பி அடிக்கிறவன்லாம் இந்த கர்த்தர் வழியில வந்து நின்று இந்த எவ்வளோ ஞானமான விஷயங்கள் அவனுக்கு வருவான்னு நினைக்கிற. இந்த சினிமா காட்சியை பார்த்து ஜாக்கெட் போடுறவ வந்து இந்த லைன்ல வருவ, அவ குருவி காட்சியோட கேவலமானவ. இந்த எனக்கு நம்பிக்கை இல்லை இந்த லைன்ல வருவாங்க, அது கர்த்தரால் தான் உண்டாகணும். ஏன்னா புத்தியே கேவலமா இருக்குதே. ஏன்னா அவன் தான் பந்தல் தலையனா இருக்கிறான், நான் ஏன்டா அப்படி இருக்கணும்? அவதான் எல்லாத்தையும் அவுத்து போட்டு போவான், நான் ஏன் அப்படி போடணும்? நான் யாருடைய பிள்ளை? ஒரு வைராக்கியமே இல்லையே. ரொம்ப கேவலமான ஒரு இனத்துல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அதை நீங்க முதல் புடிங்க. மோஸ்ட் கல்ச்சர்ல இருக்கிறோம். அதை விட்டு நீங்க வெளியே வரலன்னா இந்த வசனங்கள்லாம் கேட்டும் புரோஜனம் இல்லை. டைரி டைரியே தான் இருக்கும், பைபிள். ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். அதனால தகசு சொல்லுங்க. இந்த டெக்கரேஷன் பண்ணும் போது தேய்க்கிறவளை கூப்பிடும் போது எதை நினைச்சுக்கோ, அவளுக்கு 5 ரூபா கொடுத்துட்டு எங்களுக்கு 500 ரூபா கொடுத்த கல்யாணம் பண்றேன்னு கூட பார்க்க மாட்டேன், ஒரு தடியை வச்சிருப்பேன். ஆமா, அப்ப இதுல ஒன்னும் செய்ய முடியல. யார் பார்க்கணும்? ஆண்டவரே, யார் தான் பார்க்கணும்? அங்க 30,000 கொடுத்து தேய்ச்சி போட்டு 15,000 கொடுத்து தேய்ச்சி போட்டு யாருக்கிட்ட வந்து கொடுக்குறோம் 500 ரூபாய்? அப்புறம் நாங்க என்ன கேவலமானோம்? நாங்க அட்டை ஏற்றா தடிய முதல்ல அவ எவ தேய்க்க வந்த அவளை புடி, வெட்டு அவளை. சிரிப்பா சொன்னாலும் நான் கதவோடலாம் சொல்ல, என் மைண்டு உண்மையாவே முன் காலத்துல இருந்த மைண்டை தான். இப்ப நான் கடவுளுடைய பிரமாணத்துக்குள்ள இருக்கிறேன். ஏன்னா அந்த ராஜ்யம் போய் ஆகணுமே, பரிசுத்தம் அடைஞ்சு ஆகணுமே, புது எருசலேமை சந்திச்சு ஆகணுமேன்னு நான் போதிச்சுட்டு என்னுடைய பர்சனலா இருக்கிற கார்னல் மைண்டு, என்னுடைய மனுஷத்தன்மையிலேருந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு, அவ்வளவுதான். மற்றபடி நான் இப்ப அப்படி இல்லை, கடவுள் தான் பார்த்துக்கணும்னு போயின்னு இருக்கிறேன். அதனால தேவ பிள்ளைகளே, தகசு தோலை என்ன செய்யாத, எப்ப கூப்பிடுற? யாரு கூப்பிட போற? கர்த்தர்.